வணக்கம் அன்பார்ந்த Mantra TV channel நேயர்களுக்கு உங்கள் ஜோதிடர் ஜெயமஸ் சந்திரமௌலி ஜோதிட பதிவு. இந்த பதிவு சிம்ம லக்ன அன்பர்களுக்கு பத்து நாட்கள் புதன் கிரகம் கேதுனுடைய நட்சத்திரத்துல இருந்து பலன் தர்றதை பற்றி பதிவு. சிம்ம ராசியில புதன் வந்து செப்டம்பர் நாலாம் தேதி வர்றாரு. அதுவும் கேது நட்சத்திரத்துல பதிமூணாம் தேதி வரைக்கும் இருக்கார். இப்ப சிம்மத்துக்கு புதன் லாபஸ்தானாதிபதி, தனஸ்தானாதிபதி, ரெண்டாம் இடத்துக்கும் பதினொன்னாம் இடத்துக்கும் உரியவர். ரெண்டாம் இடம் என்பது பேச்சு, கையிருப்பு பணம், குடும்பம், அது ஓரளவுக்கு பொருளாதாரத்துக்கு நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பு. பதினொன்னாம் இடம் என்பது நம்ம விரும்பியதை அடைவது, நம்முடைய நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா இருக்கிறது, நமக்கு மூத்த சகோதர சகோதரி நண்பர்கள், இந்த ஸ்தானமெல்லாம் பதினொன்றாம் இடம். அப்படிப்பட்ட புதன் நமக்கு லக்னத்துல இருக்காரு, கேதுனுடைய நட்சத்திரத்துல இருக்கார். இப்ப கேது அப்படின்றது நம்ம லக்னத்திலேயே இருக்கிறதுனால கேதுவை போல நம்ம சிந்தனைகள் வெளிப்படும், கேதுவை போல குணாதிசயங்கள் வெளிப்படும், கேதுவை போல நம்முடைய செயல் திறன்மைகள் வெளிப்படும். நம்முடைய அமைப்பு, தோற்றம், நிறம் எல்லாமே கேதுவை போல கொஞ்சம் சாயல் இருக்கும். அதே கேது ஐந்தாம் இடமான தனுசு ராசியில மூலம் நட்சத்திரமாக இருக்கிறார். ஐந்தாம் இடம் என்பது என்ன? பாசம், நேசம், அன்பு, கலைகள், விளையாட்டு, இஷ்ட தெய்வம், ஒரு மாதிரி மூளை உழைப்பு சார்ந்த அறிவு சார்ந்த வேலைகளை செய்வது, ஸ்மார்ட் ஒர்க். ஒன்பதாம் இடமான மேஷராசியில அஸ்வினி நட்சத்திரமாக கேது இருக்கிறார். பூர்வீகம், அப்பா சம்பந்தப்பட்டது, வெளிநாடு தொடர்பு, ஆராய்ச்சி கல்வி, புதிய நபர்களோடு பழக்கம், இதெல்லாமே ஒன்பதாம் இடம். இந்த ஒன்று அஞ்சு ஒன்பது அப்படிங்கிறதுல அந்த ஒரு கான்செப்டை உள்வாங்கி புதன் இயங்குறாரு. ஆனால் புதன் என்ற நட்சத்திராதிபதி, மக நட்சத்திரத்துக்கு அதிபதி கேது ரெண்டாம் இடத்துல இருக்கார். ரெண்டாம் இடம் என்பது ஈடுபாடு, நம்மளுடைய பணம் வரவு, கையிருப்பு, சேமிப்பு, இதுக்கெல்லாம் ஈடுபாட்டை கொடுக்கும். அப்ப நம்ம சிந்தனையில பணம் சம்பாதிக்கிறதுக்கு உண்டான அந்த ஈடுபாடை அதிகப்படுத்தும்.
அதன் மூலம் நமக்கு நன்மைகள் நடக்கும். ஆனால் புதனுடைய நட்சத்திரங்கள் எங்கே இருக்கு அப்படின்னா, நமக்கு நாலாம் இடமான விருச்சிக ராசியில் கேட்டை நட்சத்திரமாகவும், எட்டாம் இடமான மீன ராசியில் ரேவதி நட்சத்திரமாகவும், பன்னெண்டாம் இடமான கடகராசியில் ஆயில்ய நட்சத்திரமாகவும் இருக்கும். அப்போ இது கஷ்ட நஷ்டங்களை கொடுக்குற இடமாச்சே, அதுக்கு உண்டானவர் நமக்கு வந்து லக்னத்தில் உட்கார்றாரு அப்படிங்கும்போது அவருடைய எனர்ஜி வந்து லக்னத்தில் பலமாக தான் இருக்குது. அப்படின்னா என்னன்னா, நாலாம் இடம், எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடம் சார்ந்த ஒரு பொட்டன்ஷியல் உள்ளவர் அதுக்கு ஈக்குவலாக உழைப்புக்கு பயன்படுறாருன்னு எடுத்துக்கணும். இப்போ நமக்கு ஆதிபத்திய ரீதியாக புதன் ரெண்டாம் இடம் பதினொன்றாம் இடங்கிறது பாசிட்டிவ். ஆனால் அதே நேரத்தில் இந்த நாலு எட்டு பன்னெண்டு அப்படிங்கிறது சிம்மத்துக்கு வந்து நெகட்டிவ். இப்போ கிரக ரீதியாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சூரியனுக்கும் புதனுக்கும் நட்பு தான். ஆனால் இந்த லக்னத்தில் இருக்கிறதுனால அவர் வந்து சிந்தனை சார்ந்து, கலைகள் சார்ந்து, குழந்தை சார்ந்து, தெய்வ அனுகிரகம் சார்ந்து நன்மைகளை செய்வாருங்கிறது தான் அது கணக்கு. இப்போ சனியினுடைய பார்வையும் இங்கே விழுகுது சிம்ம ராசி, ஏழாம் இடத்து சனி. அப்போ கணவன் மனைவி உறவு அப்படின்னும் கஸ்டமர், பிஸ்னஸ் பார்ட்னர் இதெல்லாம் ஏழாம் இடம், அந்த சார்ந்து ஒரு அமைப்பை கொடுக்குது. நாலாம் தேதி அன்னைக்கு அந்த புதன் என்ன வேலை செய்கிறார் அப்படின்னா சிந்தனையை இயக்குறார். பணம் சம்பாதிக்கிறது, அந்த தாக்கம், ஈடுபாடுகளை கொடுக்கிறார். அஞ்சாம் தேதியும் ஆறாம் தேதியும் கம்யூனிகேஷன் மூலம், தன்னுடைய அறிவின் மூலம், தன்னுடைய செயல்பாட்டு பிரசன்டேஷன் பவர் மூலம் அல்லது ஒரு மீடியா மூலம் ஒரு தொழில் பலத்தை பெருக்கிறார். அந்த தொழில் பலத்தின் ஆதாரம் கொண்டு பணத்தை சேமிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதனால அது வந்து ஒரு சிறப்பை கொடுக்குது. ஏழாம் தேதி அன்னைக்கு மதிப்பு, மரியாதை, கௌரவம் உயரும், அரசு வழி ஆதாயம், பெரிய மனிதர்களுடைய சப்போர்ட்டு இதெல்லாம் கிடைக்கும். அரசியலில் இருக்கவங்களுக்கும் ஒரு ஷைன் பண்ணக்கூடிய டைம். எட்டாம் தேதி அன்னைக்கு சின்ன சின்ன செலவுகள் நடக்கும், சுல சுப செலவுகளாக இருக்கும். ஒன்பதாம் தேதியும் பத்தாம் தேதியும் முற்பகுதியும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்கள் ஓட்டுறதுலையும் பணம் கொடுக்கல் வாங்கலையும்.
நம்முடைய ஆரோக்கியத்திலையும் டைம் கடந்து காலம் கடந்து உணவு சாப்பிட்ற உணவு உண்றதுனால வரக்கூடிய உடல் உபாதைகள்னு எடுத்துக்கலாம். அதனால் கவனம் செலுத்தணும். எட்டாம் இடம் அப்படின்னால திடீரென்று ஏற்படக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள்னு அர்த்தம். அந்த ஒன்பதாம் தேதியும் பத்தாம் தேதி முற்பகுதியும் பார்த்துக்கணும். பத்தாம் தேதி பிற்பகுதியும் பதினொன்றாம் தேதி முற்பகுதியும் அந்த நாளில் வந்து நமக்கு கௌரவம் நல்லா இருக்கும், நமக்கு தொழில் பலம் நல்லா கூடும். பதினொன்றாம் தேதி பிற்பகலும் பன்னெண்டாம் தேதி முழுக்கவும் புதிய நபர்கள் தொடர்பு, ஒப்பந்தம் போடுறது, கான்ட்ராக்ட் வேலைகள் மற்றும் வேலையாட்களோட ஒத்துழைப்பு இதெல்லாம் ச சாதகமாக இருக்கும். இப்போ தொழிலுக்கும் வருமானத்துக்கும் பாசிட்டிவாக நடக்கக்கூடிய நாள். பதிமூணாம் தேதி அன்னைக்கு நமக்கு மைண்டில் அந்த ஸ்ட்ரெஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். அதாவது ஏதோ ஒரு வகையில் நாம் இவ்வளவு ஸ்ட்ரெயின் பண்ணி உழைக்கிறோம், நம்மளுடைய குறிக்கோள் எப்போ நிறைவேறும் அப்படின்ற அந்த எதிர்பார்ப்பு, அந்த எதிர்பார்ப்போடு அந்த புதன் வந்து அந்த சிந்தனையை இயக்கிட்டு இருப்பார். இந்த மாதிரி புதனுடைய அமைப்பில் அது வேலை செய்யும்போது நம்முடைய லக்னத்திற்கு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வந்து சில பயங்களை உண்டு பண்றார். தடுமாற்றம், பயம், இந்த விஷயங்கள். ஆனால் என்னன்னா ஒரு பாசிட்டிவ், இப்போ சனியினுடைய நட்சத்திரத்துல ராகு போயிட்டு இருக்கிறதுனால அந்த பெரிய பாதிப்பு கஷ்ட நஷ்டங்களை பெரிய அளவில் கொடுக்க முடியாது. சனி ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால நமக்கு காலதாமதப்படுத்துவார். வேலைகள் நிறைவேறதுலாம் கொஞ்சம் லேட்டாகவே நடக்கும். அதனால் நமக்கு கொஞ்சம் வருமானத்திலையும் நம்மளுடைய டைம் மேனேஜ்மெண்ட்லேயும் கொஞ்சம் தளர்ச்சி உண்டாகும். தொழில் பலம் குரு அமைப்பு நல்லா இருக்குது, அதை பார்த்து செயல்படும். அதனால் இதை புதனை பொறுத்த வரைக்கும் நமக்கு லக்னத்தில் இருக்கார். ஆனால் அதே நேரத்தில் புதன் நமக்கு ஓரளவுக்கு கடினமான உழைப்பை தர்றவர். ரொம்ப ஒரு நம்மளை நாமளே வருத்திக்கிட்டு மெனக்கெட்டு வேலை செய்கிற ஒரு ஆதிக்கம் கொண்டவர். ஆனால் அவர் அதனால் அவர் வந்து சிந்தனையை தூண்டி விட்டு நம்மளை பணம் சே சேகரிப்ப வைப்பார். அந்த எண்ணங்கள் வந்து நம்மளுக்கு வெற்றியாகும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.